ஹலோ வியூவர்ஸ், July 11 இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் தமிழ் மூவிஸ் ஒரு 5 படம் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. என்னென்ன படம் ரிலீஸ் ஆயிருக்கு, மூவிஸோட ரிவ்யூஸ்லாம் வந்து எப்படி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்க்ரீனில் தெரியல இந்த ஃப்ரேமோட மூவி நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இஸ் கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஒரு தொடர்கதை எழுத்தாளர் ஒரு 3 கதையை வந்து எழுதுறாரு. அந்த 3 கதையிலையும் சிக்கலில் மாட்டி தவிச்சிட்டு இருக்க முக்கியமான கதாபாத்திரங்கள், அதாவது அந்த கதைக்குள்ள இருக்கிற கதாபாத்திரங்கள் நீதி கேட்டு டைரக்டா கதை எழுதுற அந்த கதாசிரியர்கிட்டயே வந்து நீதி கேட்குற மாதிரி இந்த கதை வந்து அமைஞ்சிருக்கு. நிஜமாவே ஒரு மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்னோட இந்த கதை வந்து செமையா இருக்கும். அந்த அந்த கேரக்டர்ஸ் வந்து அந்த எழுத்தாளர்கிட்ட நீதி கேட்கும் போது அந்த எழுத்தாளரோட மனநிலை எப்படி இருக்கு, அந்த கதாபாத்திரங்களுக்கு அவர் நிஜமாவே நீதி கிடைச்சதா இல்லையான்றதான் இந்த கதைக்களம். 3 கதைகளுமே ஒரே எழுத்தாளரோட இணைச்சி அந்த கதைகளை ஒரே புள்ளியில இணைக்கிற விதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக அந்த படத்துல இருக்கு. சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 5 out of 4 rating வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே பாசிட்டிவ் ரிவ்யூ தான் இந்த மூவிக்காக வந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் Oh Enthan Baby. விஷ்ணு விஷாலோட தம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவாக அறிமுகமாயிருக்காரு இந்த படத்தில். இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் யூத் ஆடியன்ஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு refreshing feel good drama movie தான். படம் ஃபுல்லாகவே யூத்ஃபுல் ரொமான்டிக் என்டர்டைனர் அப்படின்னு சொல்லலாம். ஓவரால் சோஷியல் மீடியாவில் இந்த மூவிக்கு வந்து 5 out of 3.5 வந்து ரேட்டிங் போயிட்டு இருக்கு. ஒரு மாதிரி பாசிட்டிவான ரிவ்யூ தான் இந்த மூவிக்கு வந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கிற படம் Desingu Raja 2. எழில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேரக்டர் வந்து இயக்கியிருக்காரு. விமல், பிந்து மாதவி இவங்க எல்லாமே வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. தேசிராஜா 1 அளவுக்கு இந்த படம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் சொல்ல முடியாது. ப்ரிவியூ ஷோலேருந்தே இந்த படத்தை போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இந்த படத்துக்கு வந்து full and full negative comments தான். 5 out of 1, 1.5 அப்படி தான் வந்து இந்த மூவிக்கு வந்து ரேட்டிங்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த படத்துக்கு தேட்டர் போய் பார்க்குறீங்கன்னா உங்களோட பர்சனல் ரேட்டிங் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம சேனலோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கிற படம் மிஸ் அண்ட் மிஸ்டர். இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வனிதா விஜயகுமார் அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரி ரிட்டன் பையும் அவங்க தான். இந்த ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா வனிதா அக்காவோட பொண்ணு தான் வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர். ஸ்டாரிங் வந்து சேம் வனிதா விஜயகுமார் தான். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா காதல் அண்ட் அல்டிமேட் காமெடி திரைப்படம் அப்படின்னு சொல்கிறாங்க. வனிதா விஜயகுமார், ஷகிலா, ஆர்த்தி கணேஷ், சீனிவாசன், அம்பிகா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. And full and full love romance comedy அப்படி தான் இந்த படம் சொல்லப்படுது. சோஷியல் மீடியாவில் இந்த படத்துக்கு ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 5 out of 2.5 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஒரு மாதிரி மிக்ஸ்டு ரிவ்யூ சோஷியல் மீடியாவில் இந்த படத்துக்கு வந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கிற படம் Thotram. சோஷியல் மீடியாவில் எங்கேயுமே இந்த படத்துக்கு அந்த அளவுக்கு பெருசாக எதிர்பார்ப்புகள் எதுவுமே இல்லை. ஏன்னா இது ஒரு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் படம். உள்ள நடிக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு மாதிரி புதுமுகங்கள் தான். அந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகள் அப்படிலாம் எதுவுமே இல்லை. பட் ஆனால் படம் நல்லா இருக்கு, கொஞ்சம் பார்த்தவங்களாம் சோஷியல் மீடியாவில் போட்டிருக்கலாம், படம் நல்லா இருக்கு அப்படின்னு தான் வந்து ஒரு மாதிரி ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. 5 out of 3, 3.25 அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ரேட்டிங் வந்து இந்த மூவிக்கு போயிட்டு இருக்கு. இப்போ நான் சொன்ன இந்த 5 படத்தில் நீங்கள் எந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் தியேட்டருக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆல்ரெடி இந்த 5 மூவியில் ஏதாவது ஒரு மூவி பார்த்துட்டீங்க அப்படின்னா படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணுறேன். Thank you guys, bye bye, tata.